முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் உருவாகி உள்ள இரட்டை ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. இதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு நிதி ரீதியாக தொழில் ரீதியாக நன்மை நடக்க வேண்டுமோ அவை அனைத்தும் நடக்க இருக்கிறது. அந்த வகையில் சூரியன் மார்ச் பதினெட்டாம் தேதி மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த மீன ராசியில் ஏற்கனவே கிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் பயணித்து வருகிறார். இப்பொழுது புதன் கிரகங்களிலே வந்து குறுகிய காலத்தில் தனது நிலையில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்துவார். இந்த புதனும் சூரியனும் மீன ராசியில் ஒன்றாக பயணிப்பதால் புதாத்திய ராஜயோகம் உருவாகி இருக்கிறது. அதே சமயம் அசுரர்களின் குருவாக கருதப்படும் சுக்கிரனும் மீன ராசியில் பயணித்து வருகிறார். இதனால் மீன ராசியில் சுக்கிரன் மற்றும் சூரியனின் சேர்க்கையால் சுக்ராதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கிறது. இப்படி ஒரே வேளையில் சூரிய பெயர்ச்சியால் புதாத்திய மற்றும் சுக்ராதித்ய ராஜயோகங்கள் உருவாகி இருப்பது மிக மிக சிறப்பானது. சூரியனால் உருவாகி உள்ள இந்த இரட்டை ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த இரட்டை ராஜயோகத்தால் ராஜ வாழ்க்கையே வாழ இருக்கின்றனர். இப்பொழுது அதாவது மார்ச் மாதத்தில் மார்ச் பதினெட்டாம் தேதி சூரிய பெயர்ச்சியால் உருவாக இருக்கின்ற இரட்டை ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியின் பதினொன்னாவது வீட்டில் புதாத்திய மற்றும் சுக்ராதித்ய ராஜயோகமானது உருவாகி இருக்கிறது. இதனால் ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்தவரைக்கும் திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீங்க. எந்த வழியிலிருந்து எப்படி வருகிறது என்று தெரியாது. ஆனால் பல வழிகளிலிருந்து பணமானது உங்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. பணிபுரிபவர்களின் செயல்திறனானது அலுவலகத்தில் நல்ல ஒரு பாராட்டையானது பெற இருக்கின்றனர். அலுவலகத்தில் பணிபுரியும் ரிஷபராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட கால முயற்சி காரணமாக தற்பொழுது உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் பாராட்டை பெற இருக்கிறீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களின் அதாவது சிறப்பான செயல்திறனால் மகிழ்ச்சி அடைந்து புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகளை உங்களுக்கு இந்த நேரத்தில் வழங்கப்படலாம். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக பதவி உயர்வு காரணமாக சம்பள உயர்வு இரண்டுமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் சூரியனின் ஆசியால் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஆர்டர்கள் அனைத்தையும் பெற உள்ளீர்கள். உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. காதல் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கும். காதலித்து வரும் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கின்றனர். சமூகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய மதிப்பும் மரியாதை இரண்டுமே அதிகரித்து காணப்படும். உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் கடந்த ஒரு மாதமாக தேவையில்லாத சில பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்க போகின்றது. அடுத்தபடியாக முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த இரட்டை ராஜயோகம் காரணமாக உங்களுக்கு இரண்டு விதமான டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே எவ்வளவு நன்மைகள் ஏற்படும், உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது என்றால் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் உங்களை சுற்றி நடக்கும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதாவது பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையானது மிக மிக வந்து பிரகாசிக்க போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரட்டை ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் ஆறாவது வீட்டில் புதாத்திய மற்றும் சுக்ராதித்ய ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் துலாம் ராசிக்காரர்களை, நீங்கள் நீண்ட நாட்களாக நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையுமே மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக தொடங்க ஆரம்பிப்பீர்கள். அப்படி தொடங்கும் அந்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக மட்டுமே முடிவடையும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நிதி பற்றாக்குறை என்பது உங்களுக்கு இனிமேல் இருக்கவே இருக்காது. அவ்வளவு பணம் அனைத்தும் உங்களுக்கு வர இருக்கிறது. எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்தாலும் சரி, அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று பல நாட்களாக கனவு கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களை, இந்த நேரத்தில் நீங்கள் சொந்த தொழிலுக்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். முக்கியமாக அதிலிருந்து உங்களுக்கு லாபமானது பல மடங்கு பெருக இருக்கிறது. பல வழிகளில் இருந்து இந்த நேரத்தில் பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களே. இதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் இந்த நேரத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இவற்றை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் கடந்த இரண்டு மாதங்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வந்து இருவருடையும் பிணைப்பு அதிகரிக்க போகிறது. இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போறீங்க. இதுவரைக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தால் அவை அனைத்தும் நீங்கிவிடும். மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் உடல்நிலையானது மேம்பட ஆரம்பிக்கும். முக்கியமாக இரண்டு ராஜயோகம் உருவாகி இருப்பதால் அந்த ராஜயோகத்தின் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை நீங்கள் பெற இருக்கிறீங்க. இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களே. அந்த இரண்டு வித அதிர்ஷ்டம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி வட்டமே பிறக்கப் போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜ இரட்டை ராஜயோகம் காரணமாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் புதாத்திய மற்றும் சுக்ராதித்ய ராஜயோகமானது உருவாக இருக்கின்றது. இதனால் தனுசு ராசிக்காரர்கள் சமூகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல மதிப்பையும் மரியாதை இரண்டையும் பெற உள்ளனர். தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தையும் நீங்கள் பெறக்கூடும். நீங்கள் செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, இரண்டிலுமே உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் தனுசு ராசி அன்பர்களே, கடந்த மூன்று மாதங்களாகவே உங்களது சொந்த தொழிலில் வியாபாரம் இல்லாமல், லாபம் இல்லாமல் நஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இனிமேல் உங்கள் லாபமானது இரட்டிப்பாக மாற இருக்கிறது. வேலை தொடர்பான பலவிதமான பயணங்களை அதிகம் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த பயணமும் உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத அளவில் நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் பெரிய ஆர்டர்கள் அனைத்துமே உருவாகலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து உறவானது மிக மிக இனிமையானதாக இருக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து வாழ இருக்கின்றீர்கள் தனுசு ராசி அன்பர்களே. அவ்வளவுக்கு அவ்வளவு புரிதல் இரண்டு பேருக்கும் இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வரவே வராது. முக்கியமாக இரட்டை ராஜயோகம் உருவாகி இருப்பதால் உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. இரண்டு விதமான அதிர்ஷ்டத்தின் பிடியில் தனுசு ராசி அன்பர்களே நீங்க சிக்கி இருக்கீங்க. அதனால் பலவிதமான நன்மைகள் பண ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சூரிய பெயர்ச்சியால் உருவாக இருக்கின்ற இரட்டை ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி தனுஷ் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முக்கியமாக நிதி ரீதியாக, தொழில் ரீதியாக எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்களை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அவை அனைத்தும் அப்படியே தலைகீழாக மாறி அதிர்ஷ்டத்தை நோக்கி நகர இருக்கின்றீர்கள். அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் மூன்று ராசிக்காரர்களுக்கு மார்ச் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். நன்றி.